ஈரோட்டில் சுதா கேன்சர் சென்டர் மருத்துவமனையில் புற்றுநோய்க்கான இலவச பரிசோதனை முகாம் இன்று துவங்கியது. இம்முகாம் வரும் எட்டாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. ஆண்டுதோறும் பிப்ரவரி நான்காம் தேதி உலக புற்றுநோய் தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதை முன்னிட்டு இன்று இலவச புற்றுநோய் பரிசோதனை முகாம் ஈரோடு சுதா கேன்சர் சென்டர் மருத்துவமனை மற்றும் இந்திய மருத்துவ சங்கத்தின் ஈரோடு கிளையின் சார்பில் ஈரோட்டில் சுதா கேன்சர் சென்டரில் தொடங்கியது. இம்முகாமின் துவக்க விழாவிற்கு சுதா மருத்துவமனையின் சேர்மன் டாக்டர் கந்தசாமி தலைமை தாங்கினார். இந்திய மருத்துவ சங்கத்தின் செயலாளர் டாக்டர் நந்தகுமார் முன்னிலை வகித்தார். இந்த முகாமில் பங்கேற்ற ஐம்பதுக்கும் மேற்பட்ட நபர்களுக்கு சுதா கேன்சர் சென்டர் மருத்துவமனையின் தலைமை மருத்துவர் சுகேஸ்வரன் மற்றும் மருத்துவர்கள் மணிகண்டன், பிரதாப் ஆகியோர் புற்றுநோய் பரிசோதனை மேற்கொண்டனர். இது குறித்து மருத்துவர் சுகேஸ்வரன் கூறியதாவது: உலக புற்றுநோய் தினம் நடப்பாண்டு யுனைடெட் பை யூனிக் என்ற தலைப்பில் கடைபிடிக்கப்படுகிறது. இதற்கான முழு விளக்கம் என்னவென்றால், நோயால் பாதிக்கப்பட்டவர்களிடம் மருத்துவ ஊழியர்கள் எளிதாக பழகி அவர்களது உள் உணர்வையும் கவலையையும் போக்கி உரிய சிகிச்சையை மேற்கொண்டு நோயிலிருந்து அவர்களை முழுமையாக வெளிக்கொண்டு வர அதற்கான விழிப்புணர்வு ஏற்படுத்துவதாகும். இதனையொட்டி ஈரோடு சுதா கேன்சர் சென்டர் மருத்துவமனையில் இலவச புற்றுநோய் முகாம் தொடங்கி நடந்து வருகிறது. இந்த முகாம் வருகிற எட்டாம் தேதி வரை நடக்கிறது. இம்முகாமில் ஆண் பெண் என இருபாலருக்கும் அனைத்து விதமான புற்றுநோய்களுக்கும் பரிசோதனை மேற்கொள்ளப்படுகிறது. இவ்வாறு அவர் கூறினார். இந்த முகாமிற்கான ஏற்பாடுகளை சுதா மருத்துவமனையின் நிர்வாக இயக்குநர் டாக்டர் சுதாகர் செய்துள்ளார்.
வணக்கம், நான் டாக்டர் சுகேஸ்வரன், புற்றுநோய் சிகிச்சை மருத்துவ நிபுணர், சுதா கேன்சர் சென்டர், ஈரோடு. ஒவ்வொரு வருடமும் பிப்ரவரி நாலாம் தேதி வேர்ல்ட் கேன்சர் டே, அதாவது உலக புற்றுநோய் தினமாக வேர்ல்டு வைட் செலிப்ரேட் பண்ணிட்டு வரோம். இதுக்கூட முக்கியமான காரணமே வந்து பார்த்தீங்கன்னா, இந்த நோயை பற்றின விழிப்புணர்வு மக்களிடையே வந்து ப்ராப்பராக போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான். இன்னைக்கு நம்ம சுதா கேன்சர் சென்டரில் இந்திய மருத்துவ சங்கம் ஈரோடு கிளை சார்பாகவும் இன்னைக்கு பேஷண்ட் மத்தியில் நம்ம இந்த நோயோட விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக ஒரு நிகழ்ச்சி வந்து நம்ம பண்ணியிருந்தோம். அதில் இந்திய மருத்துவ சங்கத்தின் ஈரோடு secretary doctor Nandakumar sir, Sudha hospital chairman doctor Kandasamy sir மற்றும் சுதா கேன்சர் சென்டருடைய மருத்துவர்கள் டாக்டர் மணிகண்டன், டாக்டர் பிரதாப் மற்றும் ஊழியர்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்ட நோயாளிகள் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்தார்கள். இதோட முக்கியமான இந்த வருஷம் நோக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யுனைடெட் பை யூனிக், அதாவது ஒவ்வொருத்தரோட நோயாளியோட அவங்களோட கதைகளும் ஒரு தனித்துவமான அடையாளத்தோட இருக்கும். அவங்க நோயாருக்கான அறிகுறியிலிருந்து நோயை கண்டுபிடிச்சு நோயை வந்து ட்ரீட்மெண்ட் வந்து சேர்ற வரைக்கும் அவங்களுக்கு வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பல தரப்பட்ட மாற்றங்களை டாக்டர் மட் டாக்டர் மூலிமா மட்டும் இதை வெளிப்படுத்த முடியாம சுற்றி இருக்கிற கேன்சர் சென்டரில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான ஊழியர்களிடையும் அவங்களுடைய பராமரிப்பு, அவங்களோட அணுகுமுறையிலையும் நோயாளிகளுக்கு நோயாளிகள் அனைவரும் இந்த புற்றுநோய்க்கான சிகிச்சையை வந்து சரியான முறையில் எடுத்துக்கிறதுக்காகவும், ரெண்டாவது இந்த நோயோட விழிப்புணர்வு முழுமையாக அவங்கள அடையணும் அப்படிங்கிறதுக்காகவும் நம்ம இதை செலிப்ரேட் பண்ணுறோம் இந்த வருஷத்தில். இன்னைக்கு இந்த நிகழ்வில் வந்து பார்த்தீங்கன்னா சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட புற்றுநோயாளிகளுக்கு நம்ம வந்து அவங்களுக்கு தேவையான உபகரணங்களை வந்து வழங்கியிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம பிப்ரவரி மூணாம் தேதி, அதாவது நேற்றிலிருந்து வருகின்ற பிப்ரவரி எட்டாம் தேதி வரைக்கும் நம்ம கேன்சர் ஸ்கிரீனிங், அதாவது புற்றுநோய்க்கான பரிசோதனை முகாம் வந்து இலவசமாக நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம். எதுக்காக இதை நம்ம ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தமிழ்நாட்டில் ரெண்டரை லட்சம் பேர் வந்து புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதில் ஈரோடு மாவட்டம் முதன்மையான இடத்துல இருக்கு. ஈரோடை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு மார்பகம் மற்றும் கர்ப்பப்பை வாய், ஆண்களுக்கு அதாவது வாய்ப்பகுதியில் தொண்டை பகுதியில் வரக்கூடிய கேன்சர், ரெண்டாவது நுரையீரல் கேன்சர், இதுதான் காமனாக இருக்குது. ஸோ இதுக்குண்டான ஸ்க்ரீனிங் பண்ணுறது மூலிமா நம்மளோட நோயோட தாக்கத்தை முழுமையாக குறைச்சி, சப்போஸ் அவங்களுக்கு இருந்தாலும் அதை எர்லியராக கண்டுபிடிக்கிறது மூலிமா இந்த நோயிலேருந்து முழுமையாக வெளியில் வர முடியும் அப்படிங்கிறத நம்ம முன்னுதாரணமாக முன்கருத்தாக வச்சு இன்னைக்கு நம்ம இந்த நிகழ்ச்சியை பண்ணியிருக்கோம்.